Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் டுவெல் தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுற தூக்குற முன்னால் முடியும் தம்பி தம்பி தான் சொல்லிட்டு ஆரம்பிச்சிடலாம். பெங்கால் வாரியர்ஸ் கூட தமிழ் தலைவாஸ் மேட்ச் இருக்குது. ஃபஸ்ட்டு மேட்ச் ஏழரை மணிக்கா, எட்டரை மணிக்கு நினச்சிட்டு வேறு வேறு ஏதாவது ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்காதீங்க. ஃபஸ்ட்டு மேட்ச் இது நீ ஏழரைக்கு. Anyways, first win situation Tamil தலைவாஸுக்கு பதினாலு ஜெயிச்சா fourteen point, go and sit there. பதினாலு பாயிண்ட் எடுத்துகிட்டு போய் உட்காந்துங்க. And wait for other result. அதில் அதர் ரிசல்ட்டு நமக்கு சாதகமாக வரணும். Specially Gujarat Giant and Patna Pirates should lose. எல்லா மேட்சும் லூஸ் பண்ணணும், right? And anything is possible, let us see. ஏன் last league match for Thalaivas, அது ஒரு நோட்டபிள். இதுக்கப்புறம் நோ மோர் மேட்சஸ். போன சீசனாக இருபத்தி ரெண்டு மேட்ச் இருந்தது. லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம் சார், கடைசியில் பார்த்துக்கலாம் சார்னு இன்னும் நாலு மேட்ச் இருந்திருக்கும். இப்போ இல்லை. எனிவே, இதை பற்றின ப்ரிவியூ ஆல்ரெடி நேற்றே போட்டாச்சு. பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு டக்குன்னு ஒப்பீனியன் கமெண்ட் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். அண்ட் இந்தியா ஆஸ்திரேலியா பற்றி வேறு பேசியிருக்கோம், அதுவும் பாருங்கள் எனக்காக, பிடிக்குதோ இல்லையோ. இப்போ ஸ்டார்டிங் செவன் என்னன்னு பார்ப்போம். அண்ட் சி, நம்ம வந்து தமிழ் தலைவாஸ் வேஸ்ட்டு சார், அது ஜெயிக்காது சார், எனக்கு முதலே தெரியும் சார், பத்து வருஷம் முன்னாடியே தெரியும் எனக்கு ஜெயிக்க மாட்டாங்க, எனக்கு நான் சொன்னேன் இல்லையா, எப்படிலாம். ரெண்டு டீம் விளையாடும்போது ஏதோ ஒரு டீம் தான் ஜெயிக்கும். நீங்கள் டோர்னமெண்ட் வாட்டி பன்னெண்டு டீம் வராங்களே, அப்போ யாராவது ஒருத்தர் சொல்லியிருந்தால் அவங்க ஜீனியஸ், இவங்க இந்த மேட்சை தோப்பாங்க, இவங்க அதை ஜெயிப்பாங்க, அது அப்படி சொல்ல முடியாது. ஸோ ஈஸியாக தோற்றுருவாங்க சார், ஜெயிச்சிருவாங்க சார், எல்லார் வாயிலையும் தோற்றுருவாங்கன்னு சார் தான் வந்ததை தவிர மெஜாரிட்டி ஆஃப் the people ஜெயிச்சிருவாங்கன்னு இல்லை. கப்பாக ஜெயிக்க போகிறாங்க, கப்பு தான் முக்கியம், கப்பு தான் முக்கியம். போய் ஸ்போர்ட்ஸ் ஷாப்பில் போய் வாங்கி வச்சுங்க கப்பு. கப்பு எப்படி நீ விளையாடுற, என்ன அதுலேருந்து கற்றுக்குற, என்ன பாசிட்டிவ் எடுத்துக்கிறோம், அதுலேருந்து தானே ஸ்போர்ட்ஸே விளையாடுறது. இந்த மேனர் you lose. இது தமிழ் தலைவாஸ்க்கே மாதிரி கிட்டத்தட்ட ஆறு மேட்ச் அவங்க இன்னும் ஜெயிச்சிருந்துருக்கலாம். அது என்ன விஷயம்னு சொல்கிறேன். அந்த ஆறு மேட்ச் எப்படி கையை விட்டு போச்சுன்னு. அந்த ஆறு ஜெயிச்சிருந்தோன்னா ஆல்ரெடி ஆறு ஜெயிச்சிருக்கோம், ஆறு ஆறும் பன்னெண்டு, இருபத்தி நாலு பாயிண்டில் டாப்பில் இருந்திருக்கோம். அண்ட் பவன் அண்ட் சாகர் இருந்தாவா சார்னு அது ஒரு ஃபேக்டர், அது ஓரமாக வச்சுருங்க. அது எல்லாமே சொல்கிறாங்க அவங்க எப்படி தோத்தாங்கன்ட்டு. அண்ட் பிலீவ் மீ, இது எல்லாமே தமிழ் தலைவாஸ் ஜெயிச்சிருக்க முடியும். You Mumba கூட ஒம்பது பாயிண்ட் ஒன்பது லீடு வச்சு வந்து தோத்துட்டோம். அப்போ பவன் கேப்டன், லீடு வச்சு நம்ம தோக்குறோம் அதை ஃபஸ்ட் ஹாஃபில். அப்புறம் குஜராத் ஜெயண்ட்டுக்கு அஞ்சு சூப்பர் டேக்கிளில் ஃபெயில் ஆகிட்டோம். மெயின் அது. அப்போ அர்ஜுன் தேஷ்வால் ஆகட்டும், பவன் ஷேராவத் எத்தனை வருஷம் விளாட்றாங்க, அதில் அஞ்சு சூப்பர் டேக்கிளில் ஃபெயில் ஆனோம். அண்ட் ஹரியானா கிட்ட பார்த்தீங்கன்னா first match thirty eight thirty six, ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் வித்தியாசம். அதில் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கம்மி பண்ணியிருந்தால் அந்த மேட்ச்சு ஜெயிச்சிருந்துருப்போம். ஹரி டிஃபெண்டிங் சாம்பியன் ஹரியானா ஸ்டீலர்ஸ். அப்போ பவன் கூட கிடையாது, சாகரும் இல்லை.
அண்ட் இவ் இவ்வளோக்கும் இது இந்த ஹரியானா கூட அதுக்கு அடுத்த மேட்ச் விளாண்டால அதில் ஃபார்ட்டி ஃபைவ் தேர்ட்டி த்ரீ நம்ம ஜெயித்தோம். எட்டு எவ்வளோ பன்னெண்டு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். ஆனால் அந்த மேட்ச் ஜெயிக்க வேண்டியது ஃபஸ்ட்டு மேட்ச்சு. அப்புறம் பெங்களூர் புல்ஸ்க்கு எதிராக thirty three is to twenty nine first half வரைக்கும் லீடில் இருந்தால் நாலே நாலு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தான் தோற்றோம். யூபி யோதா தேர்ட்டி டூ தேர்ட்டி ஒன் ஒரே ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸு, ஜெயிக்க வேண்டிய மேட்ச் அது. டபங் டெல்லிக்கு எதிராக தேர்ட்டி செவன் தேர்ட்டி ஒன் ஆறு பாயிண்ட் டிஃப்ரென்ஸு. அவங்களுக்கு இவ்வளோக்கும் ஆஷு மாலிக் இல்லை, அஜிங்கியா பவார் ஜீரோ பாயிண்ட் தான். அதில் சப்ஸ்டிடியூட்டில் ஒருத்தர் வந்தார் அக்ஷித், அவர் வந்து பன்னெண்டு பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டார். அதை இவங்க சரியாக கோட்டை விட்டாங்க, பிளான் பண்ணல அவருக்காக. இல்லைன்னா அந்த மேட்ச் ஜெயிக்க வேண்டியது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பராபர் ஹே அப்படின்னாரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். இதுங்களா அந்த ஆறு மேட்ச்சை நம்ம ஜெயிச்சிருந்தா என்ன இருக்கும்? கண்டிப்பாக குவாலிஃபை ஆகி டாப் ஃபோரில் வந்து இருப்போம் நிம்மதியாக. எனிவே அட்லீஸ்ட் அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஜெயிச்சிருந்தா கூட ஆறு ஜெயிக்க வேணாம்ப்பா, இன்னும் ஒரு மூணு மேட்ச் அதில் ஜெயிச்சிருந்தீங்கன்னு வச்சுங்க, நைன் வின்னு பதினெட்டு பாயிண்ட்டு. யோசிக்க வேண்டாம், இந்த டீமு குஜராத் என்ன பண்ணும், பாட்னா என்ன பண்ணும், யூபி எதை பண்ணும், ஜெயிப்பாங்களா, கடைக்கு போகிறாங்களா, வீட்டுக்கு வேண்டிய தக்காளியெல்லாம் வாங்குறாங்களா, இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. பதினெட்டு பாயிண்டில் இருந்தால் இப்போது we have been pushed to the corner. அந்த மாதிரி corner, left corner right corner இல்லை, மூலையில் போய் உட்காந்து டிவி பார்த்துட்டு மற்ற மேட்ச் எல்லான்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. எனிவே நெவர்தலஸ் இருந்தாலும் சின்ன சின்ன விண்டோ ஒன்று திறந்துருக்குல்ல, மிராக்கல் டூ ஹேப்பன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஜெயிச்சாகணும் இவங்ககிட்ட. ஸ்டார்டிங் செவன் வெரி இம்பார்ட்டன்ட். அதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்ட்டுன்னு. அதில் ஆறு மேட்ச் தோத்தத்தில் சின்ன சின்ன மிஸ்டேக் தான், மைனர் மிஸ்டேக் பண்ணனால தான் நம்ம தோற்றோம். Lobby out specially experience player, ஏன்னா நீங்கள் டிஃபெண்ட் பண்ணும்போது இப்படி இப்படி தள்ளி தள்ளி பின்னாடி சூப்பர் டேக்கிள் நேரத்தில் ஒரு பிளேயர் வெளில போயிட்டா அண்டர்ஸ்டாண்டபிள். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் அவுட் பண்ணிவிட்டு வெளில வரும்போது லெஃப்ட் கோடை தாண்டிட்டு வரீங்க. அர்ஜுன் தேஷ்வால் மாதிரியான அவ்வளோ சீனியர் எக்ஸ்பீரியன்ஸ் ரைடு மிஷின்னா அன்அக்செப்டபுள். ப்ராக்டிஸில் மட்டும் கரெக்டாக பண்ணாரா, அதனால் பேசாமல் இருந்தாங்களா கோச்சு? இது இது எத்தனை வாட்டி, ஒரு வாட்டி இல்லை நிறைய வாட்டி நடந்தது. இதெல்லாமே ஜெயிச்சிருக்கலாம், இது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கொடுக்கலன்னா. ஸோ இந்த ஆறு பா மேட்ச் ஜெயிக்கலாம், ஜெயிச்சிருக்க முடியும்னு சொன்னோம். அது இல்லாமல் இவங்க நம்ம ஜெயிச்ச டீம்லாம் பாருங்கள், ஹரியானாட்ட ஜெயிச்சப்போ அவங்க P K eleven champion, and Jaipur Pink Panther P K L nine champion, Bangalore Bulls P K L six champion, Bengal Warrior P K L seven champion, Patna Pirates கேட்க வேணாம் த்ரீ ஃபோர் ஃபைவ் சாம்பியன்ஸ். இவ்வளோக்கும் இது மேட்சஸ் விளையாடும் போது பவன் இல்லை, விஷால் சால் இல்லை, கலீலி வரவே இல்லை, சாகர் இன்ஜுரி வெளில இருந்தார், ரோஹித் இன்ஜுரி நிறைய மேட்ச் வெளில உட்காந்தாரு. ஏழு சாம்பியன் டீம் மட்டும் விள ஜெயிச்சிருக்கோம். ஏழு வாட்டி இவங்கெல்லாம் சாம்பியன் ஆனவங்க. அப்போ வந்து டீமில் தம் இருக்குன்னு தானே அர்த்தம். அந்த சில்லி சில்லி எரர் தான், இவங்க தோத்துருவாங்க சார் அப்படின்னு சொன்னதுக்கு இதெல்லாம் தான் காரணம். இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா. Anyway and coach and assistant coach வேலையே அதுதான். அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணணும்னு, அது எப்படி மிஸ் பண்ணாங்கன்னு தெரியல. And we did not play badly, அதான் சொல்லணும். ஃபேன்ஸ் டிஜெக்டடாக ஆகாதீங்க. அவ்வளோ நீங்கள் நம்ம நினைக்கிற மாதிரி அவ்வளோ பேடெல்லாம் விளையாடல. Score board what score board is showing, ரேங்க்கில் காட்டுற அளவுக்கு அவ்வளோ பதினோரு மேட்ச்சில் வந்து ஆறு மேட்ச் ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சு.
ரைட், என்ன பண்ணுறது, புலம்ப தான் பண்ண முடியும். இல்லை நீ ஸ்டார்டிங் செவன் நம்பிங்க. அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு thanks சொல்கிறோம். இட்ஸ் உதயான்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Uday Shankar. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கப்பல் சேனலில் ரிக்வஸ்ட் தான், சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. வேறு என்ன சார், லாஸ்ட் மேட்ச் தானே நான் எதுக்கு போடணும்னு நினச்சிட்டு போடலனாலும் நோ ப்ராப்ளம். பட் அகெயின் இதுக்கப்புறம் கபடிக்கு மட்டும் நாங்கள் பேச மாட்டோம். வந்து ஐபிஎல்லை பற்றி நிறையா இருக்குது. இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச் இருக்குது, சவுத் ஆஃப்ரிக்கா இந்தியாவுக்கு வருது ஒன் கிரிக்கெட் விளையாட ஒன் டே. கிட்டத்தட்ட பத்தொம்போது டி டுவெண்ட்டி இருக்குது நெக்ஸ்ட் ஆறு மாதத்தில். இன்டர்நேஷ்னல் சொல்கிறேன். ஒம்பது ஒன் டே இன்டர்நேஷ்னல் இருக்குது. ரோஹித் சர்மா கோலிலாம் இருப்பாங்க. அப்புறம் ஐபிஎல் வருது. ஒரு மாதத்துக்குள்ளே ரிலீஸ் ரீட்டன் ரிலீஸ் கொடுக்கணும். கரெக்டாக டிசம்பர் பதினஞ்சு ஆப்ஷன் நடக்க போகுது. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. கபடி வேர்ல்டு கப் வேறு வரப்போகுது. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நன்றி. எனிவே விஷயத்துக்கு போயிடலாம். ஸ்டார்டிங் செவன் அவங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். பெங்கால் வாரியர் தேவாங் தலால் நம்பர் ஒன்ல இருக்கார் ரேங்கிங்கில். அச்சா, அவர் கேப்டன் வேறு. அப்புறம் இமான்ஷு நர்வால், அப்புறம் சிவனேஷ் தாக்கூர் அப்படின்னு ஒருத்தர் வேறு வந்துட்டார் திடீர்னு. அவர் ஆல்ரவுண்டர் வேறு. ஸோ இந்த மூணு பேர் தான் ரைடிங்கை பார்த்துப்பாங்க. அப்புறம் அஷிஷ், அங்கித், மஞ்சித், பிரதீக் இந்த நாலு பேர் தான் அவங்களோட டிஃபென்ஸு. அவங்களோட சப்ஸ்டிடியூட் பார்த்தீங்கன்னா எஸ் விஸ்வாஸ் அவர் ஒரு ரைடர், அப்புறம் நிதிஷ்குமார் அவர் ஒரு டிஃபெண்டர், மன்பிரீத்னு ஒருத்தர் இருக்கார் அவரும் ஒரு ரைடர், அண்ட் சந்தீப் சைனி அவர் ஒரு டிஃபெண்டர், அண்ட் புனித் குமார் ரைடர். அவங்ககிட்ட இன்னும் பேக்கப்பும் இருக்குது. பார்ப்போம் எப்படி விளையாட போகிறாங்கன்னு. அப்படியே ஓரமாக வை, நம்ம பக்கம் வந்துடுவோம். அர்ஜுன் தேஷ்வால் அப்வியஸ்லி, அபிராஜ் பவார் போ போன மேட்ச் விளையாண்டாரு, நல்லா இன்னும் சுறுசுறுப்பாகவும் ஒரு ஸ்பார்க் தெரிஞ்சுது. ஆனால் ரோஹித் பெனிவால் ஃபிட்டாக இருந்தால் அவரை தான் விளையாட வைக்கணும் ஆக்சுவலாக. இப்போ ரெண்டு பேருமே ச ஃபிட் இல்லைன்னா நரேந்திர விளையாட வச்சுருங்க. டிஃபென்ஸு சேம் திங் தான். சாகர், நிதிஷ்குமார், ரோனக் அண்ட் ஆஷிஷ் நாலு டிஃபென்ஸு, மூணு ரைடர். சப்ஸ்டிடியூட்ல அப்வியஸ்லி மோயின் ஷஃபாகி, அருள்நந்தா பாபு, யோகேஷ் யாதவ், இமான்ஷு, தீரஜ் பெல்மரே நிறைய பேர் இருக்காங்க. யார் வேணால் வச்சுக்கலாம். ஸோ நெட் எஃபெக்ட் என்னென்னா கேர்ஃபுல்லாக விளையாடுங்க. லாஸ்ட் மேட்ச் குவாலிஃபை ஆகலைன்னா கூட கடைசி மேட்ச் ஜெயித்தோம் இல்லைன்னா பன்னெண்டு தோல்வி ஆகிடும். பதினோரு தோல்வி என்னமோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நமக்கு. ஆமாம், செவன் வின்னோட போகிறது better. At least some you know fans கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க ஜெயிச்சா. ஜெயிப்பாங்க, ஏன் ஜெயிக்க மாட்டாங்க? எப்போதுமே பெங்கால் வாரியர்ஸ்க்கு நம்ம அப்பர் ஹேண்டு நேற்று வீடியோவில் சொல்லியிருக்கேன், ப்ரிவியூவில். பார்க்காதவங்க பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். இதையும் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். ப்ரிவியூ பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.